ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel New Crystals. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நியூ கிறிஸ்டல்ஸ் ஃபேமிலி சார்பாக இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை தீப திருநாளுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக என்னென்னலாம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துக்கலாம். இந்த தீப திருநாளுக்கு நம்ம ஏற்றக்கூடிய விளக்குகளில் போடக்கூடிய திரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, மோரோவர் விளக்குலேருந்து எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு நம்ம திரி நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக காட்டன் எடுத்து அதில் உள்பக்கமாக கொஞ்சமாக காட்டனை சுருட்டி வச்சு அதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி தொட்டு திரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த திரியை நம்ம அகலில் வச்சு யூஸ் பண்ணும்போது காற்றுப்பட்டு அணையாமலும் இருக்கும். அதே சமயம் சைட்லலாம் எண்ணெய் கசியாமல் அழகாக எரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பழைய விளக்குகள்லாம் எடுத்து அதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி இந்த திரியை விட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாசல்லையும் உள் பக்கமும் மாவு கோலம் போடுவோம். யூஸ்வலாக போடுற மாதிரி மாவு கோலம் போடாமல் வாசலில் மஞ்சள் கலந்து அரிசி மாவால் கோலம் போட்டுட்டு உள் பக்கம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ரங்கோலி கோலம் போட்டிருக்கேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்த்திகை தீப திருநாளுக்கு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நியூ கிறிஸ்டல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோஸை பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Till then, bye from New Crystals. Be safe, be healthy. Thanks for watching.